யாரோட நம்பிக்கைக்கும் தடையில்ல, கருவறைக்குள்ள சமத்துவம் வேணும்னு முருகன் மாநாட்டுல முதல்வர் பேசியிருக்காரு. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு தொடங்கியிருக்கு. மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய முதலமைச்சர் mk stalin, முத்தமிழ் முருகன் மாநாடு சிறப்பா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் யாருடைய நம்பிக்கைக்கும் திராவிட மாடல் அரசு தடை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. தமிழக இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோவிலுக்கு சொந்தமான பழனி ஆண்டவர் கல்லூரியில அனைத்து உலக முத்தமிழ் முருகன் மாநாடு இன்று தொடங்கியிருக்கு. மாநாட்டின ரத்னகிரி பாலமுருகனடிகை சுவாமிகள் கொடியேற்றி துவங்கி வைத்திருக்காரு. இந்த நிகழ்ச்சியில தமிழக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி மற்றும் பலர் கலந்துகிட்டாங்க. தொடர்ந்து முருகப்பெருமானோட ஆறுபடை வீடுகளோட வரலாற்றை பறைசாற்றும் வகையில அமைக்கப்பட்ட த்ரீ டி வடிவமைப்பு பக்தி பாடல்கள் காட்சிய அமைச்சர் ஐ பெரியசாமி ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்திருக்காரு. தொடர்ந்து மாநாட்டை துவக்கி வைத்து பேசினாரு தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin. நிகழ்ச்சியில பேசிய அவர், இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதற்காக அமைச்சர் சேகர் பாபுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. கோவில்களை கவனிச்சுக்கிறங்கிறதுக்கு அறநிலைத்துறைக்கு அவர்கிட்டயே கொடுத்திருக்கோம். ஆனா கோவில்ல குடியிருக்கும் ஒருத்தர் உங்களுக்கு அமைச்சராக கிடைச்சிருக்காரு அப்படின்னு அவருக்கு புகழாரம் சூட்டியிருக்காரு. மேலும் அனைத்து மக்களுக்கும் நான் சமமாகத்தான் நடத்துவேன் அப்படின்னும் யார் நம்பிக்கைக்கும் தடை இல்லைன்னும் கருவறைக்குள்ள சமத்துவம் எப்பவும் வேணும்னு முதல்வர் stalin பேசியிருக்காரு. இது போல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil Newsஉடன் இணைந்திருங்கள்.